நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஏற்கனவே எட்டு ராசிகளுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நான்கு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். மாத தொடக்கத்தில் சற்று விரய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் வருமானம் உயரும். அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியம் மேம்படும். துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவனாக இருந்தால், அதாவது மகர ராசி கணவனாக இருந்தால் மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கண் கவனம் வேண்டும். மனைவி மகர ராசி என்றால் கணவனின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வருமானத்திற்கு குறைவிருக்காது. சேமிப்பு உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். மாணவர்கள் படிப்பில் அதீத கவனம் தேவை. சட்டவிரோதமாக எதையும் செய்ய வேண்டாம். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு கும்பம் ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கின்றது. வேலையில் நல்ல லாபம் ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் வரும். சொத்து விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல் நலம் மேலோங்கும். மாணவர்களுக்கு இது சாதகமான சூழல். அதனால கடுமையாக நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தாராளமாக அடையலாம். அடுத்ததாக மீனம் ராசிக்காரர்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். காதல் சுமூகமாக செல்லும். உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் திறமையாலும் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் நல்ல லாபம் ஏற்படும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.